தின காற்று செய்திகள்.
மாவட்ட வருவாய் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில குழு உறுப்பினர் ஐயா அறிக்கையில தெளிவா சொன்னாங்க. சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு ஒரு ஃபண்டு ஒதுக்கி அங்கங்க வேலையை செய்வீங்க. உண்மையிலே நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் ஆர்ஆர் நகரை சுற்றி இருக்கக்கூடிய கிராம பகுதி மக்கள் மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிறார்கள். நான் கூட நினைச்சேன், எத்தனை பணியாளர்கள் போடாம சொல்லாம விட்டீங்களோன்னு நினைச்சேன். சார் சொல்லி சொன்னாங்க, முப்பத்தஞ்சு ஊழியர்கள் நேரடியாகவும் ஐம்பது ஊழியர்கள் மறைமுகமாகவும் சொன்னாங்க. இந்த மறைமுகம் என்பதற்கு விளக்கம் தேவை. உங்களுக்கு பணிவோடு வேண்டுகோள், இந்த முப்பத்தஞ்சு ஐம்பது மொத்தம் எண்பத்தஞ்சு போடுறீங்க. இந்த எண்பத்தஞ்சு பேரும் உங்களை சுற்றிய உள்ள ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் பணி வழங்க வேண்டும் என்று பணிவோடு வேண்டுகிறோம். கொடுக்குறீங்க, நீங்கள் மறுக்கல, ஆனாலும் நீங்கள் கொடுக்க வேண்டும். கடந்த காலத்தினுடைய வரலாறுகளை நீங்கள் எடுத்து பார்க்க வேண்டும். கடந்த கால வரலாறு ராம்கோ நிறுவனத்துக்கு நிறைய இருக்கு. நீங்க அதெல்லாம் எடுத்து பார்க்கணும். ஏன்னா புதுசு போகுது, இருக்கிற அதிகாரி பூரா புதுசு, யாருமே தெரியாது. புதுசு பிஆர் ஒரு ஆள் தான் பழைய ஆளு, அவர் தான் எல்லாத்தையும் கொடுத்து கெஞ்சி அட்ஜஸ்ட் பண்ணி பேசிட்டு இருப்பாரு. அதெல்லாம் புதுசு தெரியாது. இந்த நிறுவனம் ஜெகஜோதியா வளரணும்னு ஆசைப்படுறாங்க. நாங்க பன்னாட்டு கம்பெனிகளை எதிர்ப்பது, உள்நாட்டு கம்பெனிகளை ஆதரிப்பது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதனால அவங்க கம்பெனியை நாங்க வந்து எதிர்க்கிற மாதிரிலாம் இல்லை, எதிர்த்து கருத்து சொல்ற மாதிரி இல்லை. இது ஒண்ணு. ஆர்ஆர் நகரை சுற்றி நூத்தி நாற்பத்தி ஒன்பது கடைகள் இருக்குது. நீங்க இப்போ அதிகாரிகள் வருகிற போது பார்த்தேன், குப்பையை பூரா கிளீன் பண்ணிட்டு இருந்தீங்க, சந்தோஷம். நிரந்தரமாக குப்பைகள் அகற்றப்படணும். அதற்கு மங்கும் குப்பை மங்காத குப்பை என்று ரெண்டா பிரிச்சு ஒவ்வொரு கடைக்கும் ரெண்டு வாளி கொடுங்க, நாங்களே பிரிச்சு போடுறோம். ஏன்னா ராஜபாளையம் போற போறா போக்கிற அங்க போனாலே எனக்கு தெரியும், ராம்கோடைய சேர்மனுடைய அந்த பணிகள் பஸ் நிலையம் எங்க பார்த்தாலும் ஜெகஜோதியா இருக்கும். அங்க இருக்கிற அனைத்து தொழிற்சங்க தொழிற்சங்கம் அங்க பணி செய்யக்கூடிய தொழிற்சங்கம் அங்க எல்லாத்துலயும் ஏஐடிசி தான் வெற்றி பெறும். வாக்கெடுப்பு வச்சு, இங்க நீங்க வாக்கெடுப்பு இல்லை, அது வேற. அங்க வாக்கெடுப்பு வைத்து ஏஐடிசி சங்கம் தான் வெற்றி பெறும். நீங்க அங்க அங்கதான் இருக்கணும். அதை பெருமையோட சொல்றோம். நீங்க இந்த பணியை கண்டிப்பா செய்யணும். ஏற்கனவே இந்த கோரிக்கை நாங்க பிஆர் கிட்ட எழுத்து மூலியமா எழுதி கொடுத்துக்கிறோம், இதை செய்யுங்க. இதை விட சன்சீவன் திட்டத்துல ஊராட்சியில இருந்து குடிநீர் போட்டாங்க. வீடு வீடுக்கு நல்ல இழைச்சிருக்காங்க. வெறும் காத்து வருது, தண்ணி வரல. நீங்க பக்கத்துல இருக்கீங்க, அதனால ஒரு முப்பதாயிரம் டேங்க் தண்ணி அமைச்சு பவர் பிளான்ட் எதிர்த்தாப்புல ஒரு நூத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் கொடுப்பதற்கான ஏற்பாடை இந்த நிறுவனம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறோம். சிஎஸ்ஆர் ஃபண்டு நீங்க கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஏற்கனவே மாவட்ட வருவாய் இருக்காங்க, கலெக்டர் ஆஃபீஸ் நிறைய சொல்லிட்டீங்க. செலவு நாங்கள் வேண்டாம்னு சொல்லல, செய்யுங்க. ஆனாலும் உங்களை சுற்றி உள்ள பொதுமக்கள் இன்னைக்கு வேணா தூசி இல்லை, உண்மையிலே பெருமையா சொல்லுவேன், இன்னைக்கு தூசி இல்லை. காரணம் என் வீடு தான் முதல் வீடு உங்க காம்பவுண்ட் ஒட்டி இருக்குது, அங்க தூசி வரல. அதனால சொல்றேன், தூசி வந்த நேரமும் உண்டு, அதை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க. நாங்களே தூசி வரக்கூடாதுன்னு சொன்னோம் நாளா ஒரு ஆள் சொல்லி சண்டை தான் போட்டோம். அதுக்கு பிறகு கூட இப்போ இப்ப எந்த இடத்துலையும் தூசி என்பது வெளியே வரல, கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க. அதே சமயத்துல உங்களால் அருகில் இருக்கக்கூடிய நிறுவனம் என்ற உணர்வோடு உரிமையோடு பேசுகிற எந்த வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு. இந்த நீங்க இந்த இந்த என்கேஜ் ரோட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலை வாய்ப்புக்கு எந்த நிறுவனமும் இல்லை, பட்டாசு தான். சாக போறோம்னு தெரிஞ்சு தொழிலாளி வேலைக்கு போறான், சாக போறோம்னு தெரிஞ்சு வேலைக்கு தொழிலாளி போறான். ஆனா ராம்கோ நிறுவனத்துக்கு வந்தா உயிரோட இருப்புக்கு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால சுத்தி உள்ள பகுதி மக்களுக்கு தயவு செய்து வேலை கொடுங்கள். நீங்க ஏதாவது பேரோட போய் ஆபீஸ் முடிக்கல பார்த்தாலே அவர் சொல்லிடுவாரு, மனு அவரே கழிச்சிருவாரு. அரியர் இருந்தா எங்க நிறுவனத்துக்கு ஆகாதுப்பாங்க. கிராம பகுதி மக்கள் தமிழ் மீடியம் படிச்சு வந்திருக்கிறோம், நாங்க இங்கிலீஷ் மீடியம் படிக்கல. அதனால ஒண்ணு ரெண்டு அரியர் இருந்தா கூட அதோட கொஞ்சம் தயவு பண்ணி அந்த பகுதி மக்களுக்கு எண்பத்தஞ்சு பேர்த்துக்கும் சுத்தி உள்ள சத்துரா ஆறானரு உங்களுக்குள்ள சுத்தி இந்த பின்னால் பாருங்க, எதிரிக்கப்பட்டி, கர்மசார்பட்டி, ஆறானரு, இந்த சுத்தி உள்ள மக்கள் உங்கள் நிறுவனத்திலே பணி செய்வதற்கான ஒரு வாய்ப்பை தயவு செய்து தாருங்கள். ஏன்னா நிறுவனம் என்பது அருமையான நிறுவனம். இந்த நிறுவனம் மேலும் மேலும் வளர வேண்டும். பன்னாட்டு கம்பெனிக்கு ஈக்குவலாக உள்நாட்டு கம்பெனியை வளர்த்தெடுத்து உள்நாட்டு தொழிலை பாதுகாப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி வணக்கம்.